ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஒன்பது முப்பது. சா உபகூடா பகவதா கரீனா கரிணீயதா இதஸ்ததஹ பிரசர்பந்தி விப்ரகீர்ண சிரோருஹா. பதம் முப்பது. ஆத்மானம் மோச்சயித்வாங்க சுரர்ஷப புஜ அந்தராத் பிராத்வரத் ச பிருதுஸ்ரோணி மாயா தேவ விநிர்மிதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அந்த பெண், உபகூடா கைப்பற்றி தழுவிக்கொள்ளப்பட்ட, பகவதா சிவபெருமானால், கரிணா ஒரு ஆண் யானையால், கரிணி ஒரு பெண் யானை, யதா போல, இத தத இங்குமங்குமாக, பிரசர்பந்தி ஒரு பாம்பை போல சுழலும், விப்ரகீர்ண சிதறிய, சிரோருகா அவளது தலையிலுள்ள கூந்தல் அனைத்தும், ஆத்மானம் அவளாகவே, மோச்சயித்வா விடுவித்து கொண்டு, அங்க ராஜனே, சுர ரிஷப தேவர்களில் சிறந்தவர், புஜ அந்தராத் கரங்களின் அணைப்பிலிருந்து, பிராத்வரத் மிகவும் வேகமாக ஓடத் துவங்கினாள். ச அவள், பிருதுஸ்ரோணி மிகப்பெரிய இடுப்புடன், மாயா யோகமாயா அந்தரங்க சக்தி, வேத தேவ விநிர்மிதா பரமபுருஷ பகவானால் பந்தப்படு பகவானால் வெளிப்படுத்தப்பட்ட. டிரான்ஸ்லேஷன். பெண் யானை ஒரு ஆண் யானையால் தழுவப்படுவதைப் போல சிவபெருமானால் அந்த பெண் தழுவிக்கொள்ளப்பட்டாள். இதனால் இங்குமங்குமாக சிதறி கிடந்த அவளது கூந்தல் ஒரு பாம்பைப் போல சுழன்றது. ராஜனே, அவள் யோக மாயையினால யோக மாயையால் ஆன ஒரு பெண்ணாவாள். அவள் பகவானால் தோற்றுவிக்கப்பட்ட மாயா சக்தி ஆவாள். எப்படியோ அவள் தன்னை சிவபெருமானின் அன்பான அணைப்பிலிருந்து விடுவித்து கொண்டு விலகி ஓடினாள். பதம் முப்பத்தி ஒன்று. தஸ்யாசௌ பதவீன் ருத்ரோ விஷ்ணோர் அத்புத கர்மண பிரத்யபத்ய காமேன வைரினேவ வினிர்ஜித.
Word by word meaning. தஷ்ய பரமபுருஷராகிய அவரது, அசௌ சிவபெருமான், பதவீம் இடம், ருத்ர சிவபெருமான், விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், அத்புத கர்மன மிகவும் அற்புதமான செயல்படுபவரான அவரது, பிரத்யபத்ய பின்தொடர ஆரம்பித்தார். காமேன காம இச்சையினால், வைரின இவ வினர்ஜித ஒரு ஒரு எதிரியால் அலைக்கழிக்கப்பட்டது போல. டிரான்ஸ்லேஷன். காம இச்சையின் வடிவிலுள்ள ஒரு எதிரியால் அலைக்கழிக்கப்பட்டது போல சிவபெருமான் மிகவும் அற்புதமாக செயல்படுபவரும் மோகினி ரூபத்தை ஏற்றவருமான பகவான் விஷ்ணுவின் வழியை பின்தொடர்ந்தார். பர்லுரை. சிவபெருமான் மாயையால் வஞ்சிக்கப்பட முடியாதவர். ஆகவே அவர் பகவான் விஷ்ணுவின் அந்தரங்க சக்தியால் அலைக்கழிக்கப்படுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் விஷ்ணு பகவான் விஷ்ணுவால் அவரது பல்வேறு சக்திகளின் மூலமாக பல அற்புதங்களை நிகழ்த்த முடியும். பராசிய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே ஸ்வபாவகி ஞான பல கிரியா ச என்று ஸ்வேதஸ்வ ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் கூறுகிறது. பகவான் கிருஷ்ணர் பல்வேறு சக்திகளை கொண்டுள்ளார். இந்த சக்திகளை கொண்டு அவரால் மிகவும் திறமையாக செயல்பட முடியும். ஒன்றை பற்றி சிந்திக்காமலேயே அவரால் எதையும் மிக திறமையாக செய்துவிட முடியும். சிவபெருமான் ஒரு பெண்ணால் அலைக்கழிக்கப்பட்டதால் உண்மையில் இது ஒரு பெண்ணின் செயலல்ல, பகவான் விஷ்ணுவின் செயல். பகவான் விஷ்ணுவால் சிவபெருமான் அலைக்கழிக்கப்பட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய அந்தரங்க சக்தியின் மூலமாக அலைக்கழிக்கப்பட்டார் என்பதை புரிந்து கொள்ள முடியும் வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.